இதை பார்க்காதீங்க, ஜஸ்ட் கேளுங்க. Because the real horror lives in your imagination. சில வீடுகள் உயிருடன் இருப்பது போல இருக்கும். அவற்றின் சுவர்களில் யாரோ இன்னும் சுவாசித்துக் கொண்டிருப்பது போல ஒலி வரும். இன்றைய கதை அப்படிப்பட்ட ஒரு வீடு பற்றியது. அழகி என்னும் பெண் பழைய கிராமத்து வீட்டை வாடகைக்கு எடுத்து குடியிருந்தாள். அந்த வீடு பல வருடங்களாக யாரும் குடியிருக்காதது. முதல் நாள் இரவு அவள் தூங்கிக் கொண்டிருந்த போது யாரோ அவளின் படுக்கையின் அருகே நடந்து செல்லும் பாத சத்தம் கேட்டது. அவள் கண்களை திறந்தாள். யாரும் இல்லை. ஆனால் கதவின் பக்கத்தில் ஒரு நிழல் மட்டும். அடுத்த நாள் இரவு அவள் கண்ணாடி முன் நின்றபோது பின்னால் யாரோ நின்று இருப்பது போல பிரதிபலித்தது. அவள் உடனே திரும்பி பார்த்தாள். யாரும் இல்லை. ஆனால் ஒரு கருப்பு சாயல் இன்னும் நின்று கொண்டே இருந்தது. மூன்றாம் நாள் அந்த வீட்டு மாடத்திலிருந்து தண்ணீர் சொட்டும் சத்தம் கேட்டது. ஆனால் அருகில் சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது, அது நீர் இல்லை, சிவப்பு நிற ரத்தம். அழகி பயந்தாள். அவள் மேலே சென்று பார்த்தாள். அப்போதும் அங்கே யாரும் இல்லை. ஆனால் சுவர் முழுவதும் கைகளின் அச்சுக்கள் சிவப்பாக பதிந்திருந்தது. யாரோ இரத்த கைகளால் சுவற்றை தொட்டது போல. அவள் ஓடிப்போய் கதவை திறக்க முயன்றாள். ஆனால் கதவு பூட்டி கொண்டது. அந்த நேரத்தில் அவளின் காது அருகில் யாரோ மெதுவாக சொன்னது.
இங்கிருந்து போக முடியாது.
அவள் திரும்பி பார்த்தாள். ஒரு கருப்பு நிற பெண் உருவம், நீண்ட தலைமுடி முகத்தை மறைத்தபடி மெதுவாக அவளை நோக்கி வந்தது. அந்த பெண்ணின் கண்கள் இருளில் எரியும் சிவப்பு போல மின்னியது. அவள் வாயை திறந்தாள். ஆனால் குரல் இல்லை. அதற்கு பதிலாக நூற்றுக்கணக்கான பெண்களின் சிரிப்பு மட்டும் அந்த அறையை நிரப்பியது. அந்த இரவுக்கு பிறகு அந்த வீட்டை யாரும் திறக்கவில்லை. அழகி என்றும் அந்த வீட்டின் நிழல்களில் புதைந்து போனாள்.